ஞானசம்பந்தர் தேவாரம் திருமுதுகுன்றம் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். தேவா சிறியோம் பிழையை பொறுப்பாய் பெரியோனே, ஆவாவென்றங்கடியார் தங்கட்கருள் செய்வாய். ஓவா உவரி கொள்ள உயர்ந்தார் என்றேத்தி மூவா முனிவர் வணங்கும் கோயில் முதுகுன்றே. தேவா சிறியோம் பிழையை பொறுப்பாய் பெரியோனே, ஆவா என்றங்கடியார் தங்கட்கருள் செய்வாய். ஓவா உவரி கொள்ள உயர்ந்தார் என்றேத்தி மூவா முனிவர் வணங்கும் கோயில் முதுகுன்றே. எந்தைவனென்றிரவி முதலாயிறைஞ்சுவார் சிந்தையுள்ளே கோயில் ஆக திகழ்வானை. மந்தியேறி இனமாய் மலர்கள் பல கொண்டு முந்தி தொழுது வணங்கும் கோயில் முதுகுன்றே. எந்தைவனென்றிரவி முதலாயிறைஞ்சுவார் சிந்தையுள்ளே கோயில் ஆக திகழ்வானை. மந்தியேறி இனமாய் மலர்கள் பல கொண்டு முந்தி தொழுது வணங்கும் கோயில் முதுகுன்றே. நீடு மலரும் புனலும் கொண்டு நிரந்தரம் தேடும் அடியார் சிந்தை உள்ளே திகழ்வானை. பாடும் குயிலயலே கிள்ளை பயின்றேத்த மூடும் சோலை முகில்தோய் கோயில் முதுகுன்றே. நீடு மலரும் புனலும் கொண்டு நிரந்தரம் தேடும் அடியார் சிந்தை உள்ளே திகழ்வானை.
பாடும் குயிலின அயலே கிள்ளை பயின்றேத்த மூடும் சோலை முகில்தோய் கோயில் முதுகுன்றே. தெரிந்த அடியார் சிவனே என்று திசைதோறும் குருந்த மலரும் குரவி அலரும் கொண்டேந்தி இருந்து நின்று மிரவும் பகலும் ஏத்தும் சீர் முறிந்து மேகம் தவழும் சோலை முதுகுன்றே. தெரிந்த அடியார் சிவனே என்று திசைதோறும் குருந்த மலரும் குரவின் அலரும் கொண்டேந்தி இருந்து நின்றும் இரவும் பகலும் ஏத்தும் சீர் முறிந்து மேகம் தவழும் சோலை முதுகுன்றே. வைத்த நிதியே மணியே என்று வருந்தினித்தம் சிந்தை நைந்து சிவனே என்பா சிந்தையார் ஒத்தா சந்துங் குரவும் வாரி கொணர்ந்துந்தும் முத்தாருடைய முதல்வர் கோயில் முதுகுன்றே. வைத்த நிதியே மணியே என்று வருந்தித்தம் சித்த நைந்து சிவனே என்பா சிந்தையா கொத்தா சந்துங் குரவும் வாரி கொணர்ந்துந்தும் முத்தாருடைய முதல்வர் கோயில் முதுகுன்றே. வம்பார் கொன்றை வன்னி மத்தம் மலர் தூவி நம்பாவென்ன நல்கும் பெருமானுரை கோயில். கொம்பார் குரவு கொகுடி முல்லை குவிந்தெங்கும் மொயம்பார் சோலை வண்டு பாடும் முதுகுன்றே.
வம்பார் கொன்றை வன்னி மத்தம் மலர்தூவி நம்பா வெண்ண நல்கும் பெருமானுறை கோயில். கொம்பார் குரவு கொகுடி முல்லை குவிந்தெங்கும் மொய்ம்பார் சோலை வண்டு பாடும் முதுகுன்றே. வாசம் கமழும் பொழில்சூழ் இலங்கை வாழ் வேந்தை நாசம் செய்த நங்கள் பெருமானமர் கோயில் பூசை செய்த அடியார் நின்று புகழ்ந்தேத்த மூசி வண்டு பாடும் சோலை முதுகுன்றே. வாசங் கமழும் பொழில்சூழ் இலங்கை வாழ் வேந்தை நாசஞ் செய்த நங்கள் பெருமானமர் கோயில் பூசை செய்த அடியார் நின்று புகழ்ந்தேத்த மூசி வண்டு பாடும் சோலை முதுகுன்றே. அல்லி மலர்மேல் அயனும் அரவின் அனையானும் சொல்லிப் பரவித் தொடர ஒண்ணா சோதியூர் கொல்லை வேடர் கூடி நின்று கும்பிட முல்லை அயலி முறுவல் செய்யும் முதுகுன்றே. அல்லி மலர்மேல் அயனும் அரவின் அனையானும் சொல்லிப் பரவித் தொடர ஒண்ணா சோதியூர் கொல்லை வேடர் கூடி நின்று கும்பிட முல்லை அயலி முறுவல் செய்யும் முதுகுன்றே. கருகு முடலார் கஞ்சி உண்டு கடுவேதின் உருகு சிந்தை இல்லார்க்கு அயலான் உறைகோயில். திருக்கள்வேய்கள் சிறிதே வளைய சிறுமந்தி முருகின் பனைமேல் இருந்து நடஞ்செய் முதுகுன்றே. கருகு முடலார் கஞ்சி உண்டு கடுவேதின் உருகு சிந்தை இல்லார்க்கு அயலான் உறை கோயில். திருகல் வேய்கள் சிறிதே வளைய சிறுமந்தி முருகின் பனைமேல் இருந்து நடம்செய் முதுகுன்றை. அரையார் கடல் சூழந்தன் காழி சம்பந்தன் முறையால் முனிவர் வணங்கும் கோயில் முதுகுன்றை. குறையா பனுவல் கோடி பாட வல்லார்கள் பிறையார் சடையும் பெருமான் கழல்கள் பிரியாரே. அரையார் கடல் சூழந்தன் காழி சம்பந்தன் முறையால் முனிவர் வணங்கும் கோயில் முதுகுன்றை. குறையா பனுவல் கோடி பாட வல்லார்கள் பிறையார் சடையும் பெருமான் கழல்கள் பிரியாரே. பிறையார் சடையும் பெருமான் கழல்கள் பிரியாரே. திருச்சிற்றம்பலம்.